சில பேர் குற்றம் கண்டுபிடிச்சே பேர் வாங்கும் புலவர்கள் இருப்பாங்க. இதுக்கு ஒரு கதை சொல்றேன் பாருங்க. ராஜாவோ இல்ல ஒரு பெரிய பணக்காரரோ அந்த ஊர்ல இருக்காரு. அவருடைய ஒரே குறிக்கோள், யாருமே அந்த ஊர்ல பசி துன்பத்தோட இருக்கக்கூடாது. அப்படி அந்த ராஜா வந்து அந்த ஊர்ல இருக்கிற மக்களுங்கெல்லாம் சாப்பாடு போடுறாரு. ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, திறந்த மைதானத்துல வச்சுதான் சாப்பாடு செய்யறாங்க. அவ்வளவு பேருக்கு ஆயிரம் ஆயிரம் பேர்கள் வந்து பசியாறிட்டு போறாங்க. திறந்த வெளியில சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கும் பொழுது மேல கருடன் வந்து ஒரு நல்ல பாம்பை வந்து கவ்வி கொண்டு போகிறது. அந்த நாகப்பாம்பு, நல்ல பாம்பு அந்த வலி தாங்க முடியாம விஷத்தை கக்கிடுது. அந்த விஷம் வந்து அந்த சாப்பாட்டுல விழுந்துருது. அதை உண்டவர்கள் அனைவரும் மாண்டு போயினர். இந்த இறந்தவர்களினுடைய பாவ கணக்கு யாருக்கு எழுதுறது? இந்த காரணம் யாருன்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா, அக்கௌண்ட் இருக்கு இல்லையா, எழுதும் மின் நம்பர் கணக்கு ஈசனே என்பார் அப்பர் சுவாமிகள். எல்லாத்தையும் எழுதிட்டே இருப்பாராம் இறைவன். அப்ப சித்திரகுப்தன் கேக்குறாரு, இறைவா, இந்த இவ்வளவு பேர் இறந்தாங்களே, இந்த கணக்கை நான் யார் பேர்ல எழுதுறது? பாம்பு தானே விஷம் கக்குச்சு, பாம்பு பேர்ல எழுதிட்டா? உடனே இறைவன் சொல்றாரு, பாம்பு என்னடா பண்ணும், அதை கருடன் கவ்விக்கிட்டு போகும்போது அது வலி தாழாம பாம்பு விஷம் கக்குச்சு, அதுக்கு என்ன தெரியுமா கீழே சாப்பாடு வெந்துட்டு இருக்குன்னுட்டு. அப்ப பாம்பை கவ்விட்டு போன கருடன் பேர்ல எழுதிட்டா? கருடனுக்கு கவ்வற வேலை, நான் தான் அந்த வேலையை கொடுத்துருக்கேன், அதுக்கு என்ன தெரியும் கீழே சாதம் எல்லாம் வெந்துட்டு இருக்குன்னுட்டு. சரி, இந்த சமையல்காரர் கொஞ்சம் கவனமா செஞ்சிருக்கணும்ல, அவர் கவனமா இல்லாதனால தானே இவ்வளவு பேர் இறந்துட்டாங்க, அதனால அவர் பேர்ல எழுதிட்டாங்க. ஏப்பா, திறந்த வெளியில இவ்வளவு பேருக்கு சாப்பாடுன்னா அப்படிதான் செய்வாங்க, அதை எப்படி அவன் பேர்ல எழுத முடியும்? சரி, இந்த ராஜா இருக்காருல்லையே, அரசர், இந்த பணக்காரரு, அவர் தானே எல்லாத்துக்கும் மூல காரணம், அவர் பேர்ல எழுதிட்டா ஏன் எவனோ ஒருத்தன் நல்லவன் இருக்கிறான், இவ்வளவு பேர் பசியாறணும்னு நினைக்கிறான், அவனுடைய குணத்தை பாராட்டு, அவனுக்கு என்ன தெரியும், அவன் பேர்ல எழுத முடியாது. அப்ப நான் யார் பேர்ல இவ்வளவு கணக்கு நான் எழுதுறது? இறைவன் சொல்றாரு, நான் தரேன் இரு, இன்னும் ஒரு கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ. அப்போ ஒரு 20-30 சாதுக்கள், அடியவர்கள் பசியோட நீண்ட நாட்கள் இருந்து இப்படி ஒரு ஒரு புண்ணிய பணி இங்க நடந்து கொண்டிருக்கிறது, அங்க வந்து சாப்பிடலாம்னு சொல்லிட்டு அவங்க வழி நெடுகிலும் விலாசம் கேட்டுக்கிட்டே வராங்க. அப்ப அங்க ஒரு வெளியில ஒரு பாட்டி உட்காந்துட்டு இருக்கு. பாட்டி, இங்க ஏதோ ஒரு பெரியவரு, ஒரு பணக்காரரு, ஒரு ராஜா எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுட்டு இருக்காராமே, எல்லாருடைய பசியும் தீர்த்துட்டு இருக்காராமே, அது எந்த இடம் தெரியுமா? தெரியும்பா, இதோ அங்க பந்தல் இருக்குல்ல, மக்கள் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க தெரியுதா, அந்த இடத்துலதான் 24 மணி நேரமும் சாப்பாடு போட்டுட்டு இருப்பாங்க, போங்க போங்க, ஆனா உயிரோட திரும்பி வருவீங்களான்னு தான் தெரியல. இப்பதான் ஒரு மாசத்துக்கு முன்னாடி இந்த மாதிரிதான் அந்த ராஜா சாப்பாடு போட போய் அதுல வந்து ஏதோ ஒரு விஷம் வந்து கலந்து எல்லாம் சாப்பிட்டவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க. பாவம், நீங்களும் போறீங்க, போ போ. கடவுள் சொன்னார், எழுது மொத்த கணக்கு அந்த பாட்டி மேல. என்ன ஏதுன்னு தெரியாம எவ்வளவு ஈஸியா ஒருத்தர் மேல குற்றம் சொல்லிச்சு பாத்தியா, அதனால மொத்த கணக்கையும் அந்த பாட்டி மேல எழுது. இப்படிதான் எத்தனை கணக்கை நம்ம வாங்கி வச்சிருக்கோமோ தெரியல.